ஆனா இரண்டாயிரத்தி நாலுல தான் இந்த கல்லறை முழுமையா திறக்கப்பட்டு அதுல இருந்து பதப்படுத்தப்பட்ட உடல் வெளியே எடுக்கப்பட்டது. இது ஐநூறு ஆண்டுகள் பழமையான சங்கா டென்சின் அப்படிங்கிற புத்த துறவியின் மம்மியாக்கப்பட்ட உடல் அப்படிங்கறத ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சாங்க. புத்த மதத்துல இயற்கையாக உடலை பதப்படுத்தும் நுட்பங்கள் சிலவற்றை சொல்றாங்க. குறிப்பா புத்த துறவிகள் சோகுசின் புட்சுன்னு அழைக்கப்படுற நியங்மா பிரிவு துறவிகள் தான் இதை கையாளுறாங்க. உடல்ல கொழுப்புகள் மற்றும் திரவங்களை நிலையான விகிதத்துல குறைக்கும் போது அது இயற்கை மம்மிஃபிகேஷனுக்கு உதவுது. கொழுப்புகள் தான் இறந்த பிறகு உடலை அழுக வைக்குது. அதை தடுக்க துறவிகள் பார்லி அரிசி மற்றும் பருப்பு வகைகளை தவிர்த்து உடல்ல கொழுப்பை சேர விடாம பாத்துக்கொள்றாங்க. அதுக்கு பிறகு தியானத்துல அமர்ந்து பட்டினி இருக்கும்போது அவங்களோட மேல மெழுகு பூசப்படுது. இதுதான் அவங்களோட தோலை வறண்டு போக செய்யுது. இப்படியே மூணு வருஷம் வரைக்கும் உலர வச்சு அதுக்கு பிறகு புதைக்கிறாங்க. இதனால தாதுக்கள் எதுவுமே இல்லாம உடல் பதப்படுத்தப்படுகிறது. ஜப்பான்ல இருக்கிற வடக்கு ஹோன்ஸ் தீவுல இயற்கையா பதப்படுத்தப்பட்ட மம்மிகள் நிறையவே கிடைச்சிருக்கு. அதே முறையில தான் இந்த துறவியோட உடலும் பதப்படுத்தப்பட்டிருக்கதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இமாச்சல பிரதேச பகுதியில தேள் மற்றும் பிளேக் தொல்லை அதிகரிச்சு வந்தனால புத்த துறவி இங்க வந்து உடலை இயற்கையா பதப்படுத்தி புதைக்க முடிவு செஞ்சிருக்காரு.